Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள்னே சொல்லலாம். இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய முதல் ஏகாதசி திதி. அது மட்டும் இல்லாம தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய கடைசி ஏகாதசி திதி. அந்த வகையில இந்த ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாம நினைச்ச காரியங்கள் எல்லாம் உடனடியா நிறைவேறதுக்கு இத 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்துட்டு என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு உடனடியா கிடைக்கும். எத்தனை வரங்கள் கேட்டாலும் அது உங்களுக்கு உடனடியா கிடைக்கும். நீங்க நினைச்சது எல்லாம் அடுத்த நொடியே நிறைவேறும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மார்கழி மாசமே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாசம்தான். மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. இப்படிப்பட்ட மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசி திதியும் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்ததுதான். இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோல கூடுதல் தகவலா ஒரு சின்ன டிப்ஸை நாம பாத்திரலாம். நேத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தைராய்டுக்கு ரெமெடி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. தைராய்டுக்கான ரெமெடி என்னன்னு முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். தைராய்டுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. தைராய்டுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த ரெமெடிக்கும் ஆன்மீகத்துக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. அதுவும் இந்த நாளோட சம்பந்தப்பட்ட ஒரு ரெமெடியை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது ஏகாதசி நாளோட சம்பந்தப்பட்ட ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பெருமாள்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சங்கும் சக்கரமும் தான். இப்படிப்பட்ட அற்புதமான சங்கு முத்திரையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தைராய்டு இருக்கிறவங்கன்னு மட்டும் இல்லாம இந்த முத்திரைய தினமுமே 5 நிமிஷம் கைகள்ல வச்சுக்கிட்டு நாம பெருமாளுக்கான மந்திரங்களை சொல்லும் போது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பொதுவா நாம ஒரு மந்திரத்தை சாதாரணமா சொல்றதை காட்டிலும் கையில முத்திரைகளை வச்சுக்கிட்டு சொல்லும் போது அதோட பலன்கள் 1000 மடங்கா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதனால தைராய்டு இருக்கிறவங்கன்னு மட்டும் இல்லாம இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க கையில இப்ப நான் சொல்ல போற சங்கு முத்திரைய வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நிச்சயமா பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல இந்த சங்கு முத்திரை எப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நான் உங்களுக்கு இமேஜாவும் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்க இடது உள்ளங்கையில வலது கையோட கட்டை விரலை வச்சுக்கோங்க. வலது கட்டை விரலுக்கு மேல இடது கையில இருக்கக்கூடிய 4 விரலையும் மடக்கி வச்சுக்கோங்க. நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது உங்க இடது கையில இருக்கக்கூடிய 4 விரலையும் மடக்கி வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியும். அந்த 4 விரல்களுக்கு அடியில வலது கையோட கட்டை விரலை வச்சுக்கோங்க. இப்போ இடது கையில இருக்கக்கூடிய கட்டை விரல் அப்படியே இருக்கட்டும். வலது கையில இருக்கக்கூடிய 4 விரல்களையும் இந்த கட்டை விரலோட சேர்த்து நீங்க வச்சுக்கோங்க. சுண்டு விரலை இந்த கட்டை விரலோட நம்மளால சேர்க்க முடியாது, அதனால அது அப்படியே இருக்கட்டும். இதை நீங்க உங்க மார்பு பகுதிக்கு நேரா வச்சுக்கோங்க. நாம சாமி கும்பிடும் போது, வணக்கம் சொல்லும் போது கைய எந்த இடத்துல வச்சுப்போமோ அந்த இடத்துல இந்த முத்திரைய வச்சு உங்க கைய நீங்க வச்சுக்கோங்க. இதுதான் சங்கு முத்திரை. பெண்கள் மாதவிடாய் சமயத்துல எந்த ஒரு முத்திரையையுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்ச உடனேயே முத்திரைகளை நாம செய்யக்கூடாது. ஒண்ணு வெறும் வயிற்றுல நீங்க செய்யணும். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா 1.5 மணி நேரங்கள் கழிச்சு முத்திரைகளை செய்யறது நல்லது. காலையில சாயங்கால நேரத்துல இப்படி எந்த நேரத்துல வேணாலும் நீங்க முத்திரைகளை செய்யலாம். இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க உங்க பூஜை அறையில ஒரே ஒரு விளக்க மட்டும் ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி சங்கு முத்திரைய உங்க கையில வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்க கஷ்டத்தையும் வேண்டுதல் என்னங்கிறதையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த முத்திரையை வச்சு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கையில முத்திரை வச்சிருந்தா கூட போதும். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த முத்திரைய ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் வைக்கிறது நல்லது. 20 நிமிஷம்னு சொல்லும் போது காலையில 10 நிமிஷம், சாயங்காலம் 10 நிமிஷம் கூட நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்னா 20 நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். இதை நீங்க தொடர்ந்து 3 மாசங்கள் செய்யும் போது படிப்படியா உங்களோட தைராய்டு லெவல் குறைய ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட்டை மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ இன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்ன, இதை யாரெல்லாம் செய்யலான்னு நாம பாத்திரலாம். இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு 2 விதமா சொல்ல போறேன். வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க எப்படி செய்யணுங்கிறத பத்தியும், வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க எப்படி செய்யணுங்கிறத பத்தியும் 2 விதமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த பரிகாரத்தை யாரு வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சமயத்துல ஒரு வேண்டுதல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எத்தனை வேண்டுதல்கள் இருந்தாலும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க பூஜை அறையில நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறைய எப்பயும் போல தயார் பண்ணிக்கோங்க.
இப்போ வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க, அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ, உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ, இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலோ, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல கேண்டில ஏத்தி வச்சுட்டு உட்கார்ந்துக்கோங்க. நீங்க பூஜை அறையில உட்கார்ந்திருந்தாலும் சரி, உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் சரி, ஃபேன் ஓடாம பாத்துக்கோங்க. ஏன்னா ஃபேன்ல அந்த நெருப்பு அலைமோத ஆரம்பிக்கும். அடுத்ததா அமைதியான மனநிலையில முதல்ல பெருமாள் கிட்டையும் அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய தீப ஒளிய, அது கேண்டிலா இருந்தாலும் சரி, விளக்கா இருந்தாலும் சரி, அதை நீங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்க கண்ணை முடிஞ்ச அளவுக்கு சிமிட்டாம பாருங்க. ஒரு சிலருக்கு கண்ணுல இருந்து தண்ணி வரும், பரவாயில்ல, உங்க கண்ணை தொடச்சிக்கிட்டு நீங்க தாராளமா பார்க்கலாம். இதை நீங்க முதல் முறை செய்யும் போது ஒரு சிலருக்கு கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருப்பீங்க, அதுவும் பரவாயில்ல. ஒரு சிலரால 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து பார்க்க முடியாது. உங்களால எவ்வளவு நேரம் பார்க்க முடியுதோ அவ்வளவு நேரத்துக்கு நீங்க பாருங்க. இப்படி இந்த தீப சுடரை நீங்க பார்க்கும்போது உங்க மனசு ஒருநிலைப்படும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் எல்லாமே சீரா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி நம்ம சக்கரம் சீரா இயங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நாம கேட்கக்கூடிய நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே நமக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல நாம இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியில இருப்போம். அதாவது நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகும். நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்குமான கனெக்டிவிட்டி அதிக அளவுல இருக்கும். அதனால இந்த நேரத்துல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் அப்படியே நிறைவேறும். விளக்கோட தீப சுடரை 5 நிமிஷம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேளுங்க. எத்தனை வேண்டுதல்கள் வேணாலும் இந்த சமயத்துல நீங்க கேட்கலாம். விளக்கோட தீப சுடரை பார்த்துட்டு நாம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்குமா? ஒரு சிலர் யோசிப்பீங்க. நிச்சயமா நடக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். எவ்வளவோ செலவு செஞ்சு நிறைய பரிகாரங்களை செஞ்சும் எனக்கு எதுவுமே நடக்கலன்னு சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க. இப்படிப்பட்டவங்க தவறாம இன்னைக்கு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. டெய்லியுமே உங்களால முடியும்னா தாராளமா நீங்க செய்யுங்க.
நிச்சயமா உங்க உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். இதை நான் சிம்பிளா ஒரு லைன்ல உங்களுக்கு சொன்னாலும் இதோட பலன்கள் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.